வணக்கம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு நோய் கிருமிகள் தாக்காம தடுக்கிற வெங்காயத்தை பத்தி பார்க்கலாம். வெங்காயம் நம்மளுடைய உடல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நல்ல முறையில ஊக்குவிக்குது. இதனால நம்மளுடைய உடல்ல நோய் கிருமிகள் மற்றும் நச்சுக்கள் அண்டாம பார்த்து கொள்ள முடியும். வெங்காயத்தை சில உணவுப் பொருட்களோடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம்னா உடலுக்கு நிறைய வலிமை கிடைக்குது. வெங்காயம் நம்ம அன்றாட உணவுல கட்டாயமா சேர்த்துக்க வேண்டிய உணவு. நிறைய பேர் வந்து வெங்காயத்தை உணவுல சேர்த்து சமைச்சாலும் சாப்பிடும் போது ஒதுக்கிடுறாங்க. இது தப்பு அப்படின்னு டாக்டர்கள் அறிவுரைக்கிறாங்க. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற சிறந்த உணவு என்னன்னு பார்த்தோம்னா அதுதாங்க வெங்காயம். பித்தம் குறையும். நாலஞ்சு வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு அதோடு கொஞ்சோண்டு வெள்ளத்தை சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோம்னா பித்தம் குறையும். தலைவலி குறையும். வெங்காய நெடி சில தலைவலிகளை குறைக்க வெகுவா உதவி செய்யுதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசன கடுப்பு. வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டோம்னா வெப்பத்தால ஏற்படுற ஆசன கடுப்பு நீங்கும். வாய் சார்ந்த பிரச்சனைகள். வெங்காய சாறையும் வெந்நீரையும் கலந்து வாய் கொப்பளிச்சுட்டு வெறும் வெங்காய சாறை பஞ்சுல நனைச்சு பல் ஈறுகளை தடவினாலும் பல்வலி ஈர்வலி குறையும். உடல் வலிமை. வெங்காயத்தை அவிச்சு தேன் கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடல் வலிமை அதிகரிக்க செய்யும். இதர நன்மைகள். வெங்காயத்தை ரச நீர் கலந்து குடிச்சிங்கன்னா நல்ல தூக்கம் வரும். வெங்காயம் வந்து குறைவான கொழுப்பு சத்து இருக்கு. அதனால உடல் பருமனா இருக்கிறவங்க தாராளமா வெங்காயத்தை பயன்படுத்தலாம். மாரடைப்பு நோயாளிகள், ரத்த நாள கொழுப்பு இருக்கிறவங்க சின்ன வெங்காயம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.